வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய பாஸ்கா காலத்தின் மூன்றாம் வார திங்கள் நன்னாளில் நம் இறைவனின் வார்த்தைகளை கேட்பதற்காக நாம் அனைவரும் ஒன்று கூடுகின்றோம். இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தில் தூய ஸ்தேவான் அவர்களின் ஞானத்தையும் தூய ஆவியின் ஊக்கத்தையும் எதிர்த்து பேச இயலாமல் நின்றார்கள் என வாசிக்கின்றோம். நம் வாழ்விலும் இறை ஞானத்திற்கு பயந்து நடக்கிறோமா என்ற சிந்தனை நமக்கு ஏற்படும். நற்செய்தியில் ஆண்டவர் நம்மை அழைக்கும் அழைப்பை நாம் கேட்போம். அழியும் உணவுக்காக அல்ல, நிலை வாழ்வை கொடுக்கும் உணவுக்காக உழையுங்கள் என்று இறைவன் கூறுகிறார். இந்த இறை வார்த்தைகள் நம் உள்ளங்களை தூண்டும் விதமாக இன்றைய வாசகங்களை கவனமுடன் கேட்போம். முதல் வாசகம்: ஸ்தேவானின் ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், ஆறாம் அதிகாரம் எட்டு முதல் பதினைந்து வரை உள்ள இறை வார்த்தைகள். அந்நாட்களில் ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அருஞ்செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து வந்தார். அப்பொழுது உரிமை அடைந்தோர் எனப்படுவோரின் தொழுகை கூடத்தை சேர்ந்த சிலரும் சிரேன் அலெக்சாந்திரியா நகரினரும் சிலிசியா ஆசியா மாநிலத்தவரும் ஸ்தேவானோடு வாதாடத் தொடங்கினர். ஆனால் அவரது ஞானத்தையும் தூய ஆவி வாயிலாக அவர் பேசிய வார்த்தைகளையும் எதிர்த்து நிற்க அவர்களால் இயலவில்லை. பின்பு அவர்கள், இவன் மோசேக்கும் கடவுளுக்கும் எதிராக பழி சொற்கள் சொன்னதை நாங்கள் கேட்டிருக்கிறோம் என்று கூற சிலரை தூண்டிவிட்டனர். அவ்வாறே அவர்கள் மக்களையும் மூப்பர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் அவருக்கு எதிராக கிளர்ந்தெழ செய்தார்கள். உடனே அவர்கள் எழுந்து வந்து அவரை பிடித்து தலைமை சங்கத்துக்கு இழுத்து சென்றார்கள்.
மேலும் பொய் சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அவர்கள், இந்த மனிதன் இத்தூய இடத்தையும் திருச்சட்டத்தையும் எதிர்த்து ஓயாமல் பேசி வருகிறான் என்று கூறினார்கள். மேலும் அவர்கள், நசரேயராகிய இயேசு இந்த இடத்தை அழித்து விடுவார் என்றும் மோசே நமக்கு கொடுத்திருக்கிற முறைமைகளை மாற்றிவிடுவார் என்றும் இவன் கூறக் கேட்டோம் என்றார்கள். தலைமை சங்கத்தில் அமர்ந்திருந்த அனைவரும் அவரை உற்று பார்த்தபோது அவரது முகம் வானதூதரின் முகம் போல் இருக்க கண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். தலைவர்கள் ஒன்று கூடி எனக்கெதிராய் சூழ்ச்சி செய்தாலும் உம் ஊழியன் உம்முடைய விதிமுறைகளை குறித்தே சிந்திக்கின்றேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன. அவையே எனக்கு அறிவுரையாளர். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். என் வழிமுறைகளை உமக்கு எடுத்து சொன்னேன். நீர் என் மன்றாட்டை கேட்டருளினீர். உம் விதிமுறைகளை எனக்கு கற்றுத்தாரும். உம் நியமங்கள் காட்டும் வழியை என்றும் உணர்த்தியருளும். உம் வியத்தகு செயல்கள் பற்றி நான் சிந்தனை செய்வேன். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். பொய் வழியை என்னை விட்டு விலக்கியருளும். உமது திருச்சட்டத்தை எனக்கு கற்றுத்தாரும். உண்மையின் பாதையை நான் தேர்ந்து கொண்டேன். உம் நீதி நெறிகளை என் கண்முன் நிறுத்தியுள்ளேன். பல்லவி. ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். நற்செய்தி வாசகம். அழிந்து போகும் உணவுக்காக அல்ல, நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகள்.
இயேசு ஐயாயிரம் பேருக்கு உணவு அளித்த பின் சீடர்கள் புறப்பட்ட கரையிலேயே மறுநாளும் மக்கள் கூட்டமாய் நின்று கொண்டிருந்தார்கள். முந்தின நாள் ஒரு படகை தவிர வேறு படகு எதுவும் அங்கு இல்லை என்பதையும், அதில் இயேசுவின் சீடர்கள் மட்டும் போனார்களே அன்றி இயேசு அவர்களோடு அப்படகில் ஏறவில்லை என்பதையும் அவர்கள் கண்கூடாக பார்த்திருந்தார்கள். அப்போது ஆண்டவர் கடவுளுக்கு நன்றி செலுத்தி கொடுத்த உணவை மக்கள் உண்ட இடத்திற்கு அருகில் திபேரியாவிலிருந்து படகுகள் வந்து சேர்ந்தன. இயேசுவும் அவருடைய சீடரும் அங்கு இல்லை என்பதை கண்ட மக்கள் கூட்டமாய் அப்படகுகளில் ஏறி இயேசுவை தேடி கப்பர்நாகூமுக்கு சென்றனர். அங்கு கடற்கரையில் அவர்கள் அவரை கண்டு, ரபி, எப்போது இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக, நீங்கள் அரும் அடையாளங்களைக் கண்டதால் அல்ல, மாறாக அப்பங்களை வயிறார உண்டதால்தான் என்னை தேடுகிறீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார். ஏனெனில் தந்தையாகிய கடவுள் அவருக்கே தம் அதிகாரத்தை அளித்துள்ளார் என்றார். அவர்கள் அவரை நோக்கி, எங்கள் செயல்கள் கடவுளுக்கு ஏற்றவையாக இருப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய திருப்பலி வாசகங்களில் நிலை வாழ்வுக்காக உழைக்கும் அழைப்பும் தூய ஆவியின் வழிநடத்துதலுக்கு பணிந்த வாழ்க்கையும் பேசப்படுகின்றன. நம்முடைய வாழ்விலும் அழியாத உணவுக்காக, அதாவது ஆன்மீக வளர்ச்சிக்காக உழைக்கும் எண்ணமும் ஞானத்திற்கும் உண்மைக்கும் நிலைத்த நம்பிக்கையும் கிடைக்கும் என்று வேண்டிக் கொள்வோம். இறை வார்த்தைகள் நம் வாழ்வில் ஒளியாகும்படி ஆண்டவரின் ஆசீர்வாதம் உங்கள் மேல் எப்போதும் நிலவட்டும்.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய திருப்பலி வாசகங்களை கேட்டு உங்கள் ஆன்மீக வாழ்வில் ஒரு புதிய ஒளியாக மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் இம்மாதம் நடைபெறுகின்ற தேவதாயின் மாதா வணக்கம் தொகுப்புகளை பாருங்கள். ஆசீர்வாதங்களை பெற்று உங்கள் வாழ்க்கையை மாதாவின் கைக்குள் ஒப்புக்கொடுக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறேன். கிரேஸ் பெல்ஃபியா சேனலை பார்த்து பகிர்ந்து நம் விசுவாசத்தில் வலிமை பெறுவோம். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.